அன்னைக்கு ஒரு நாள் காலையில் மீனாவோட அம்மா வழக்கம் போல் வெள்ளனையாக தோட்ட வேலைக்கு போயிடுறாங்க. மீனாவோட அம்மா தோட்ட வேலைக்கு போகிறதுனால வீட்டில் இருக்க வேலையெல்லாம் மீனா தான் பார்த்துப்பா. அதனால ஆடுக்கெல்லாம் புல் தண்ணியெல்லாம் வச்சுட்டு வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சிடுறா. முடிச்சுட்டு வீட்டில் சமைச்சும் எடுத்துட்டு அவளும் சாப்பிட்டுட்டு அவங்க அம்மாவுக்கு கொண்டு போகிறா. பாவம் இன்னைக்கு லேட் ஆயிடுச்சுன்னு புலம்பிக்கிட்டே போகிறா.
ச்சே, அம்மா எவ்வளோ நேரமாக பசியோடு இருக்காங்கன்னு தெரில, பாவம். அம்மா அம்மா வாங்க, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்கம்மா. வாமா மீனா, நீ இன்னைக்கு வரமாட்டேன்னு நான் நினச்சேன். நானும் சரியான பசியில் இருந்தேம்மா. நான் உன்கிட்ட காலையிலே சொல்லணும்னு நினச்சேன், வீட்டில் எந்த காயுமே இல்லை மீனா அப்படின்னு. நான் சொல்ல மறந்துட்டேன் மீனா, என்னை மன்னிச்சுக்கோ. எப்படி சமைச்சு கொண்டு வந்த? வீட்டில் எதுவுமே இல்லையே, பருப்பு கூட இல்லை. நான் பார்த்துட்டு தான் வந்தேன். ஆமாம்மா, ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னு, என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேம்மா. நான் பருப்பு இருக்கான்னு கூட பார்த்தேன், பருப்பு குழம்பு வைக்கலாம்னு. ஆனால் பருப்பும் இல்லை. நீ அடுத்த ரேஷன் கடைக்கு போனாதாம்மா பருப்பு. அதான் வீட்டுக்கு பின்னாடி இருக்க பாவக்காயும் புடலங்காயும் பறிச்சுட்டு வந்து பாவக்காய் புளிக்குழம்பு வச்சு புடலங்காய் கூட்டு வச்சு கொண்டு வந்தேம்மா உங்களுக்கு. நீங்கள் வாங்க சாப்பிடுங்க, ரொம்ப பசியில் இருப்பீங்க. நான் வேற லேட்டாக தான் இன்றைக்கி சாப்பாடு கொண்டு வந்தேன். நம்ம இருக்க கஷ்டத்துக்கு ருசிக்கு சாப்பிட்றதெல்லாம் இல்லை, இப்போலாம் பசிக்கு தான் சாப்பிட்றோம். அதனால எதுவாக இருந்தாலும் நல்லா சந்தோஷமாக சாப்பிடணுமா. என்ன நம்மளை பார்த்து யாரோ வர மாதிரி இருக்குது, யாருன்னு தெரிலையே. வெளியூர்காரங்களா இருப்பாங்களோ? அவங்க ஏன் நம்ம தோட்டத்துக்கு வராங்க? என்ன விஷயம்னு தெரியலையே. சரி, என்னன்னு கேட்போமா? அம்மா, அவங்க வெளியூர்காரங்க இல்லைம்மா, ப்ரெஸ்காரங்க, மீடியாவிலேருந்து வந்திருப்பாங்க. அவங்க ஏம்மா நம்மளை பார்க்க வர போகிறாங்க? நீங்கள் வாங்க சாப்பிடுங்க, ரொம்ப பசிக்குதுன்னு வேற சொன்னீங்க, வாங்க சாப்பிட்லாம். இல்லைம்மா மீனா, அவங்க நம்மளை பார்த்து தான் வர மாதிரி இருக்குது. நம்ம என்னன்னு போய் கேட்போம். எதுக்கு நம்மளை பார்த்து வராங்க? அதுவும் மீடியாக்காரங்க வேற சொல்கிற. ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே. வழக்கமாக நம்ம ஊருக்கு ஏதாவது பிரச்சனைனா தான் மீடியாக்காரங்க வருவாங்க. இப்போ எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல. வணக்கம் அம்மா. வணக்கம் மீனா. என்னம்மா இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு நீ இவ்வளோ அமைதியாக சாதுவாக வந்து தோட்டத்தில் நின்றுக்கிட்டு இருக்க? ஐயோ, என்னம்மா பண்ண என் பொண்ணு? எதுவும் தப்பாயிருச்சா? அவள் அப்படி தப்பு பண்ணுறவ இல்லையே. மீடியாக்காரங்களாம் எங்கள் ஊருக்குள்ளே அவ்வளோவா வரமாட்டாங்க. ஏதாவது வெட்டுக்குத்து சண்டைனா மட்டும்தான் வருவாங்கம்மா. நீங்கள் என்னம்மா திடீர்னு வந்து என் பொண்ணை இப்படி கேட்குறீங்க? அம்மா அம்மா பதட்டப்படாதீங்க. முதல் நாங்கள் என்ன சொல்கிறோன்றதை கேளுங்க. உங்களுக்கு விஷயமே தெரியாதா? என்ன இப்படி இருக்கீங்க? ஐயோ, நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியலையே. நானே இந்த தோட்டத்துக்கு காலையில் வந்தால் நைட்டு தாம்மா வீட்டுக்கு போவேன். எதுனாச்சும் அவசரம்னா சொல்லிடுங்கம்மா உடனே. என்னம்மா நீங்கள் ஒரு பொண்ணை படிக்க வச்சுருக்கீங்க, இது கூட தெரியாமல் இருக்கீங்க. இன்னைக்கு twelfth ரிசல்ட்டுமா.
ஏம்மா மீனா, உன்கிட்ட ஒரு ஃபோன் கூடவா இல்லை? என்னம்மா நீ இப்படி இருக்க?
இல்லைங்கண்ணா, இன்னைக்கு ரிசல்ட்டுன்றதே நான் மறந்துட்டேன். அதுவும் இல்லாமல் எனக்கு ரிசல்ட்டெல்லாம் பார்க்குறதுக்கு ஃபோன் இல்லை. என்கிட்ட பட்டன் ஃபோன் தான் இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டு தான் எனக்கு டென்த்து லெவன்த்துக்குலாம் ரிசல்ட்டு பார்த்து சொன்னான். அவள் தான் எப்போவும் சொல்லுவாள்.
வாழ்த்துக்கள்மா மீனா, நீ தான் இந்த மாவட்டத்திலே முதல் மார்க் எடுத்திருக்க. ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு மார்க் எடுத்திருக்கம்மா. இது கூட தெரியாமல் இப்படி இருக்கலாமாம்மா?
என்னம்மா மீனா, இவங்க சொல்கிறத பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியலை. நல்ல மார்க் தானே எடுத்திருக்க, எதுவும் குறைவாக எடுக்கலையே. அம்மா, உங்கள் பொண்ணு அறநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தாறு மார்க் எடுத்திருக்கா. நல்ல மார்க்கு. மாவட்டத்திலே இவ தான் மொதல் மார்க் எடுத்திருக்காம்மா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா. அறநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தாறு மார்க்கா? இந்நேரம் வீட்டில் இருந்தால் உங்களுக்கும் என் மகளுக்கும் வாயில் சக்கரை அள்ளி போட்டிருப்பேன். என்னால் இங்கே ஒன்றுமே கொடுக்க முடியாது இந்த தோட்டத்தில். சொல்லுங்கள் மீனாவோட அம்மா, உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது? உங்கள் மக மாவட்டத்திலே மொதல் மார்க் எடுத்திருக்காங்க. என் பொண்ணு வீட்டில் பார்க்காத வேலையே இல்லைம்மா. ஆடுக்கு புல் வைக்கிறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து அவள் சமைச்சு சாப்பிட்டுட்டு அவளே ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாள். எனக்கும் சமைச்சு வச்சுட்டு போவாள். அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்காம்மா, நைட்டு பகல்னு. வாழ்த்துக்கள் மீனா, அறநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தாறு மார்க் எடுத்து மாவட்டத்தில் முதல் இடம் பிடிச்சதுக்கு. நீ என்ன நினைக்கிற உன்னுடைய மார்க்கை பற்றி சொல்லு. எனக்கு எங்கள் அம்மா சந்தோஷப்படுறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா. நான் நல்ல மார்க் எடுப்பேன்னு தெரியும், ஆனால் மாவட்டத்தில் முதல் மார்க் எடுப்பேன்னு எனக்கு தெரியாது. இதுக்கு காரணம் எங்கள் அம்மா தான். என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அது மாதிரி எங்கள் கணக்கு டீச்சர் அவங்க தான் எனக்கு எல்லா உதவியும் செய்வாங்கக்கா. சரிம்மா மீனா, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நிறைய சாதனைகள் பண்ணி உங்கள் அம்மாவை சந்தோஷமாக வச்சுக்கோ. நீ என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை படித்து உன்னுடைய எய்ம் அச்சீவ் பண்ணுமா. நாங்கள் போயிட்டு வரோம்.
இப்படி மீடியாக்காரங்க வந்து மீனாவையும் மீனாவோட அம்மாவையும் பாராட்டிட்டு போனதை அந்த ஊரோட பணக்காரரான அருணோட அப்பாவும் அருணும் பார்க்குறாங்க. அருண் சொல்கிறான்,
அப்பா, இவ தான் மாவட்டத்திலே மொதல் மார்க்கான். மீடியாலாம் வந்து பேட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக டிவியில் தான்ப்பா வருவா. நீங்களும் நான் மார்க் எடுத்ததுக்கு ஏதாவது கொண்டாடுங்கப்பா. நானும் டிவிலலாம் வரணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது.
அருண் இப்படி சொன்னோன்னே அருணோட அப்பாவும் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி ஊர் மக்கள் கொடுத்து வெடி வெடித்து கொண்டாடுறாரு. இதை பார்த்த அருணுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பார்த்துக்கிட்டே இருந்த மீடியாக்காரங்களும் இங்கே வராங்க. வந்து கேட்குறாங்க.
வணக்கம் சார். நீங்கள் கொண்டாடுறத பார்த்தா உங்கள் பையனும் அவன் படிக்கிற ஸ்கூலில் மொதல் மார்க் எடுத்திருப்பான் போலயே. எத்தனை மார்க் சார்? ஆமாப்பா, நான் தான் இந்த ஊரோட பெரிய தலைவர். என் மகன் நல்ல மார்க் எடுத்திருக்கான். அதான் என் கட்சிக்கார பசங்கெல்லாம் வெடி வெடித்து ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா சார்? தம்பி வாழ்த்துக்கள்ப்பா. சார், உங்கள் மகன் என்ன மார்க் எடுத்திருக்காங்கன்னு எல்லார் முன்னாடி சொல்லுங்கள் சார். இந்தாப்பா தம்பி, என் மகன் நல்ல மார்க் தான் எடுத்திருக்கான், பாஸ் ஆகிட்டான். போங்க, நீங்களும் ஒரு லட்டு வாங்கி சாப்பிட்டு கிளம்புங்க. மீடியாக்காரங்களாம் எங்கள் ஊருக்குள்ளே வந்து இவ்வளோ நேரம் இருக்கிறதே தப்பு. பார்த்தீங்களா மேடம், மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினவங்களே அமைதியாக இருக்காங்க. ஒரு மையன் ஜஸ்ட்டு பாஸ் ஆனதுக்கு இவ்வளோ அலப்பறை. சரி வாங்க போவோம்.
அருணோட அப்பாவை மீடியாக்காரங்க இப்படி திட்டிட்டு போகிறத கேட்டு ஊர் மக்கள் எல்லாம் சிரிக்கிறாங்க. இப்போவும் அருணோட அப்பா அருண் கிட்ட சொல்கிறாரு, உன்னை இந்த ஊர்லேயே பெரிய காலேஜில் தான்டா சேர்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. மீனாவோட அம்மாவோ மீனா கிட்ட சொல்கிறாங்க, இந்த ஊர்லேயே நல்ல அரசு கல்லூரியில் தாம்மா உன்னை சேர்க்கணும், அப்போ தான் நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.